Hi hello friends, welcome back to Rayan editing Kayal. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், காயல்பட்டினத்தில் இருக்கக்கூடிய காட்டுத்தைக்கா தெரு அரிசியா பள்ளி. இந்த பள்ளியில் வந்து இன்றைக்கி ரமதான் டே ஃபிஃப்டீனுடைய பிரியாணி கஞ்சி. ஸோ அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நாங்கள் வாய்ஸ் கொடுக்க முடியல, லேட்டாக வீட்டுக்கு வந்து தான் கொடுக்குறேன். அப்படி ஒரு crowd. Welcome back to R E K family. இன்றைக்கி நம்ம ரமதான் டே ஃபிஃப்டீனில் இருக்கிறோம். ஸோ வருஷம் வருஷம் அர்ஷியா பள்ளியில் நோன்பு காலங்கள்னு வந்துட்டாலே கஞ்சி அப்படி ஒரு பரபரப்பான மக்கள் மத்தியில் பேசப்படும். ஏன்னா அந்த சுற்று வட்டாரத்திலேயே அர்ஷியா பள்ளி கஞ்சி அவ்வளோ ருசியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கி ரமதான் டே ஃபிஃப்டீனில் பிரியாணி கஞ்சியா அப்படின்ற ஒரு விஷயம் நாங்கள் மறைத்து வச்சுருந்தோமே, அங்கே மக்கள் மத்தியில் உடனே ஸ்பீடாக பரவி அப்படி ஒரு கூட்டம் அலைமோதிச்சு. ஸோ அந்த அடிப்படையில் மக்கள் பிரியாணி கஞ்சி அப்படி ருசித்து சாப்பிடக்கூடிய பள்ளி அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு பட்டியலில் அரிசியா பள்ளியும் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே எல்லா கஞ்சிகளுமே போய் தரமாக சேர்ந்த வழியில் இன்றைக்கி பிரியாணி கஞ்சியும் எந்த வித தட்டுப்பாடும் இல்லாமல் சீரான முறையில் மிஞ்சி தான் காணப்பட்டது. ஸோ அருமையான ஒரு முறையில் கஞ்சி வழங்கப்பட்டது. ஸோ அதன் அடிப்படையில் ஒரு சின்ன காணொலி எடுக்கலாமே அப்படின்னு சொல்லி வீடியோ ஸ்டார்ட் பண்ணி தான் நான் உள்ள கூட போக முடியல, அவ்வளோ க்ரௌடு. ஸோ அதையும் தாண்டி நாங்கள் வீடியோ பாதி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து இந்த வீடியோ அவ்வளோ கிளியாரிட்டி அண்ட் கிளியராக இருக்குமாங்கிறது தெரியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அந்த வீடியோ ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்கிறேன். பிரியாணி கஞ்சி.